ரிஷப ராசி நபர்களுக்கு 2025 மே மாதம் 18ஆம் தேதி போல நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிக்கு உண்டான பலனை பார்க்க போகிறோம். ராகு கேது பொதுவாகவே ரிஷப ராசி நபர்களுக்கு ராகு ஓரளவுக்கு நன்மையையும், கேது இன்னும் அந்த அளவுக்கு பெருசாக சொல்லிக்கிற மாதிரி நன்மையெல்லாம் கொடுக்காது. ராகு சைட்லேருந்து நன்மைகளை எதிர்பார்க்கலாம். ஏன் அப்படின்னா, சம்பந்தப்பட்ட ராசி, அந்த ராசிக்குள்ள கிரகம், அதுக்கு நட்பு வளையத்தில் உள்ள கிரகங்கள் தான் அந்த ராசிக்கு எதுன்னு ஒரு விஷயத்த நன்மையாக கொடுக்கணும். புரியுதுங்களா? அந்த மாதிரி தான். ஸோ சுக்கிரனுடைய தலைமையில் ராகு எப்போதும் இருக்கும். ஸோ இந்த அருள் அணி பொருள் அணிலாம் ஜோதிடத்தில் பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த கான்செப்டில் சுக்கிரனுடைய தலைமையில் ராகு வர்றதுனால ராகு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கொடுத்தா கூட சம்மந்தப்பட்ட ரிஷபராசிக்கு அது நன்மையில தான் முடியும், அல்லது நன்மையை எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் 10ஆம் இடத்துடன் 10 ராகு 10ல் வருது இந்த திருப்பம் பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சியானது அடுத்த ஒரு 1.5 ஆண்டு காலகட்டங்கள், 18 மாதம். இந்த மே மாதத்துலேருந்து அப்படியே வரிசையாக 18 மாதம் கவுண்ட் பண்ணிங்கன்னா அது வரைக்கும் இந்த ராகு கேதுக்கள் இந்த கும்ப இடத்துல ராகுவும் சிம்ம வீட்டில் கேதுவும் வரப்போகுது. இந்த ராகு 10ல் வர்றதுனால 10ஆம் இடங்கிறது பொதுவாக ஒரு வாழ்வாதாரத்தை குறிக்கக்கூடிய இடம். 10 நம்பர் 1 வாழ்வாதாரம், அதற்கடுத்து ஜீவனஸ்தானம், அதற்கு அடுத்து கர்மாஸ்தானம், அதற்கு அடுத்ததுதான் தொழில் பண்ணக்கூடிய ஸ்தானம். புரியுதுங்களா? இப்படின்னு வரிசையாக இருக்கு. அப்போ முதன்மையாக ரிஷபராசி நபர்களுடைய வாழ்க்கை முறையில ஒரு வாழ்வாதாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை இந்த ராகு செய்ய போகுது. இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது இல்லை ரிஷபராசி நபர்களுடைய மனநிலைமைக்கு ஏற்ப ரெண்டு விதமாக சொல்லலாம். நான் எப்படியோ போக வேண்டிய ஆள் இப்படி ஆயிட்டேன், இல்லை நான் இப்படியே தான் இருந்துருவேணும்னு நினச்சேன், பரவாயில்ல இப்படி ஒரு இது கிடைச்சிச்சு அப்படின்னு ரெண்டு விதமாக சொல்லலாம். ஆனால் ராகு எப்போதுமே ஒரு பிரம்மாண்ட கிரகம் தான். அப்போ என்ன செய்ய போகுது அப்படின்னா, ஒரு பலகீனமான நிலைமையில இருக்கீங்க, பாக்கெட் மணிக்கே செலவு டைட்டாக இருக்குது, அடுத்த வேலைக்கு என்ன மூவ் பண்ணுறதுன்னு தெரியல, அடுத்த மாதம் கமிட்மெண்ட்டை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல, இந்த மாதிரி அடுத்தது என்ன செய்ய போகிறோம், அடுத்தது எப்படி ஆக போகுது, ஏதாக போகுது, ஏதாச்சும் வானத்துலேருந்து கொடுத்தாதான் நம்மளை பிழைக்க முடியும் இப்படிங்கிற மாதிரி. இது கடன் பிரச்சனையாக சொல்லலாம், வேலை வாய்ப்பு இல்லாத பிரச்சனையாக சொல்லலாம். ஒரு மணி வந்து ஒரு ரொட்டேஷனுக்கு, அதாவது பணத்தை மட்டுமே சம்பாரித்து நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்து திடீர்னு ஒரு சுணக்கத்தை ஏற்பட்ட போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களை உங்களை சொல்லலாம். படிப்பு கை கொடுக்காம வேலை வாய்ப்பு இல்லாமல் ஒரு சூழ்நிலையில சொல்லலாம். தொழில் பண்ணி தோற்று போயிருந்துருக்கலாம், தொழில் முடக்கமாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்குது. இதை வந்து இன்னொரு விஷயத்த சொல்லலாம், லவ் பண்ணி ஏமாந்து போயிருக்கலாம். இல்லை கல்யாண வாழ்க்கை நமக்கு இப்படி ஆகிடும், நல்லபடியாக கல்யாண வாழ்க்கையிலேருந்து மேலே வந்துடலாம் அப்படின்னு அதை நினச்சிக்கிட்டு இருந்திருக்கலாம். அதில் ஒரு ஃபெயிலியர் வந்திருக்கலாம். இல்லை குடும்ப வாழ்க்கையோட ஒத்துமையாக இருக்கலாம்னு நினச்சேன், அதில் ஒரு ஃபெயிலியர் வந்துருக்கலாம். அது மாதிரி ஒரு ஃபெயிலியரான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நபர்கள், புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு ஃபெயிலியர், அந்த ஃபெயிலியரான சூழ்நிலையில இருந்து இந்த ராகு உங்களை மாற்றும். ஸோ அதுதான் வாழ்வாதாரத்தை மாற்றுறது. அடிபட்டு போயிருக்கிறவனுக்கு எல்லாமே நல்லபடியாக எந்திரிச்சு நடக்கக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். அப்படிதான் நீங்கள் எடுத்துக்கலாம். அதர்வைஸ் மேலே இருக்கிற ரிஷபராசி நபர்களை கீழே தள்ளிடாது ராகு. ஒரு பலகீனமாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நபர்களை இந்த காலகட்டத்துக்கு ஏற்ப 2025 இந்த காலகட்டத்துக்கு ஏற்ப புதுவிதமான ட்ரெண்டுக்கு ஏற்ப ஒரு உயர்வுகளை குறிக்கும். அதாவது ராகுனாவே புதுமை, புதுமையான சூழ்நிலை, ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அதை மையப்படுத்தி உங்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தை அமைச்சு கொடுக்கும். நீங்கள் பழசெல்லாம் நினச்சிக்கிட்டு பழசெல்லாம் ஆசை போட்டுக்கிட்டு பழைய மாதிரி அப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தால் அந்த வாழ்வாதாரத்தை கொடுக்காது. புதுமைக்கு இந்த காலகட்டத்துக்கு ஏற்ப, இன்ன நிலைமைக்கு ஏற்ப, இன்னைக்கு என்ன ஆகுமோ அதை மட்டும் பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ப இந்த ராகு ஒரு புதுமையான ஒரு ட்ரெண்டுக்கு உங்களை இழுத்துட்டு வந்து அதன் பிற்பாடு ஒரு பிரம்மாண்டமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு ஒரு வாழ்வாதாரத்தை அமைச்சு கொடுக்கும். ஸோ இதுதான் நம்ம சொல்கிறது. நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு பெரிய ஒரு உயர்வு, அதிர்ஷ்டம் அடித்த மாதிரி ஒரு லக்கு அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் இந்த வந்து ராகு தான் கொடுக்கும், பாக்கி கிரகம் அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுத்துறாது. ஸோ இது வந்து கூடுதலான ப்ளஸ் பாயிண்ட் எப்படின்னாக்கா, ஜாதக அமைப்பு, சுய ஜாதக அமைப்பு இந்த நேரம் ஒரு டைமிங் நல்லாயிருக்கும். இந்த டைமிங் நல்லா இருந்து நல்ல சூழ்நிலையெல்லாம் மெர்ஜ் ஆகி போணுச்சுன்னா இது வந்து ஷூராக கண்கூடாக நடக்கிறத பார்க்க முடியும். இது ராகு கேது பெயர்ச்சிகளில் ராகு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல பலன். அப்படியே கேது பெயர்ச்சியாக போகுது இல்லையா, கேது 4ல் வரப்போகுது. அப்போ கேதுவோட விஷயத்தில் ரிஷபராசி நபர்கள் மூக்க நுழைக்கக்கூடாது, டச்சு வச்சுக்க கூடாது, அதிக ஈடுபாடு காட்டக்கூடாது, அதிக இன்வால்மெண்ட் இருக்கக்கூடாது. ஏதாச்சும் கேதுவோட மையப்படுத்தின இந்த 4ஆம் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சேஞ்சஸ் இருக்கக்கூடாது. அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்ங்கிறது சொல்கிறேன். கேது நாளில் வர்றதுனால ஃபஸ்ட்டு விஷயம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்காது. வீட்டை இழத்தல் தான் நடக்கும். வீட்டை வந்து இழப்பு, வீடு வாசல் அசையும் அசையா சொத்து, இந்த மாதிரி விஷயங்கள்ல இழப்புகள் தான் இருக்கும். வரவுகள் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. வீடு மாறுற மாதிரி இருந்தாக்கா இதுக்கு மேற்பட்டு கூடாது. இருக்கிறதே பழசு, அதான் இருக்கிற வீடே பரவாயில்லங்கிற மாதிரி ஆகிடும் மாறின பிற்பாடு. இதுக்கு முன்னாடி மாறி இருந்தால் தான். இதை பற்றின ஒரு வீடியோலாம் நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்னாடியெல்லாம் போட்டிருக்கிறோம். ஸோ சொத்துக்கள் விஷயத்தில் இழப்புகள் தான் நடக்குமே தவிர வரவுகள் இருக்காது. புதுசாக ஒரு வீடு கட்டுறீங்களா, போட்டு அடித்து போதும் போதும் ஆகிடும் கட்டி முடிக்கிறது இல்லை. அவ்வளோ சீக்கிரத்தில் வீட்டு விஷயங்கள் வீட்டு வேலைகள் நகராது. ஏன்டா ஆரம்பித்தோம், எப்படா முடியும் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். இது சம்மந்தமாக நிறைய செலவுகள் இழுத்துட்டு போகும். வீட்டை ஏதாச்சும் உடச்சிட்டு ஏதாச்சும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறீங்கன்னாக்கா அந்த வேலைகள் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்காது. வேறு என்னென்னமோ இடிக்கிற மாதிரி வரும். வாடகை வீட்டிலேருந்து இன்னொரு வாடகை வீட்டுக்கு மாறுறீங்கனாக்கா இருக்கிற வாடகை விட பெட்ருங்கிற மாதிரி இருக்கும் மாறின பிறகு. புரியுதுங்களா? இடம் விற்கிறீங்களா, அது நல்ல ரேட்டு வருதா, அது உங்களுக்கு ஓகே. இடம் வாங்குறீங்களா, கம்மியான ரேட்டு இருக்கா, நாளைக்கு வில்லங்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வரவுகள் விஷயத்தில், சொத்து விஷயத்தில், வரவுகள் விஷயத்தில் நிறைய யோசிக்கணும். இழக்கிறீங்க சொத்துக்கள் விஷயத்தில் டிராபேக் ஆகுது, இழக்கிறீங்கனாக்கா அதை கொடுத்துடலாம். குறிப்பாக ரிஷபராசினவருடைய பூர்வீக அமைப்புகள், பூர்வீகம் நம்ம காலத்துக்கும் வச்சிருக்கலாம், அதில் இருக்கலாம் அப்படிங்கிறது எடுபடாது இந்த காலகட்டத்துக்கு பிறகு. யார் யாருக்கெல்லாம் ஜாதக அமைப்பு சரியில்லையோ அவங்களாம் பூர்வீகத்தை இழக்கக்கூடியதோ இல்லை விற்கக்கூடியதோ இல்லை அடமானம் வைக்கக்கூடியதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. அசையா சொத்துக்கள். அடுத்தது கல்வி, உயர்கல்வி விஷயத்தில் பக்கத்துலேயே லோக்கல்லே எங்கேயாச்சும் கிடைச்சா கூட படிச்சிடலாம். அதை விட்டு நிறைய பணம் செலவு பண்ணி தொலைதூர இடத்துக்கு போய் நிறைய செலவு பண்ணி படிக்கணுங்கிறது அவசியம் இல்லை. அதே படிப்பு இங்கேயே கிடைக்குது, அதுக்கு ஈக்குவலான படிப்பு இங்கேயே கிடைக்குதுன்னா உயர்கல்வி இங்கேயே படிச்சுக்கலாம். இப்போ தூரமாக போய் கடல் கடந்து இல்லை இந்தியாவிலே பல மாநிலங்களில் வேறு மாநிலத்தில் போய் நிறைய செலவு பண்ணி படிக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஸோ இதனால் உயர்கல்வி விஷயத்தில் அதை அப்பயே பண்ணிக்கலாமோ, இப்போ நான் சொன்ன விஷயத்த பின்னாடி யோசிச்சு பார்க்குற மாதிரி வரும். அடுத்ததாக அம்மாவுடைய உடல் அமைப்புகள், அவங்களுடைய ஆரோக்கிய அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பழைய வீரியம்லாம் இருக்காது. உங்கள் அம்மா ஒரு ஆக்டிவான பர்சன். ரிஷபராசி நபர்களுடைய உங்கள் அம்மா ஆக்டிவான பர்சன், அம்மா தான் எல்லாத்தையும் பார்த்தாங்க, அம்மா வந்து நமக்கெல்லாம் பண்ணாங்க, இது வரைக்கும் நல்ல பவராக இருந்தாங்க அப்படிலாம் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ராகுகேது பயிற்சிக்கு பிறகு அம்மாவுடைய அந்த வீரியம் குறைஞ்சி போகும், செயல்பாடுகள் கொஞ்சம் முடக்க நிலைக்கு வரும், அவங்களுக்கு ஏதோ ஒரு கவலைகள் சூழலாம், இந்த மாதிரி ஏதோ ஒரு இது வரும். இதெல்லாம் கேது நாளில் வர்றதுனால. ஸோ சுகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியாது. சுகம் கொஞ்சம் ஜாலியான சூழ்நிலை, கொஞ்சம் மெழுக்காக இருக்கிறது, கொஞ்சம் அழட்டிக்காமல் இருக்கிறது, சுகத்துக்கு முக்கியத்துவம் அதிகமாக இருக்காது. உடல் உழைப்புக்கு அதிகமாக முக்கியத்துவம் இருக்கும். பணத்தை கண்டபடி இஷ்டத்துக்கு செலவு செய்ய முடியாது, கடன் வாங்கி போட்டு கூட செலவு செய்ய முடியாது. இன்னும் சொல்லப்போனால் பணத்தில் ஃப்ரீயாக பணத்தை வச்சு கொஞ்சம் அப்படியே ஜாலியான போக்குல வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி நபர்களுக்கு ஒரு டைட்டான சூழ்நிலைகள் இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிற்பாடு உருவாகும். குறிப்பாக கேதுவால் உருவாக போகுது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே கேதுவோட விஷயத்தில் ஆரம்பத்திலே வெளியேறுவது நல்லது. ரொம்ப உள்ளே போய் மாட்டிக்காதீங்க, சரியாக வராது.